அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Yasmin Gallery. So இன்றைக்கி ரெசிபி பார்த்திங்கன்னா புல்கா அண்ட் tandoori. தந்தூரிக்கு பார்த்திங்கன்னா மூணு முழு கோழி தான் எடுத்திருக்கேன். ஸோ இதை நீங்கள் வந்துட்டு அழகாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிடலாம். கெட்டி தயிர் ஒரு கால் கப், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் tandoori masala, Everest tandoori masala brand தான் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். சீட்ஸ் இல்லாமல் பார்த்துக்கலாம். ஸோ இந்த மசாலாவை இந்த மாதிரி கலந்து வச்சுக்கிட்டு ஓவன்லேயும் கேஸ் ஸ்டவ்லையும் எப்படி செய்கிறது தான் காட்ட போகிறேன். ஸோ இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிடலாம். கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய்த்தூள். இப்போ நம்ம வச்சுருக்க இந்த முழு கோழியில் வந்துட்டு அப்ளை பண்ணிடலாம். ஸோ ஃபுல்லாக இதுக்கு வந்து கோட்டிங் கொடுக்கணும், ஒரு இடம் விடக்கூடாது. ஏன்னா இந்த மசாலாவோடு சேர்த்து இப்போ இதை ஊற வைக்க போகிறோம். ஒரு ஃபோர் ஹவர்ஸ் இல்லை டூ ஹவர்ஸ் ஊறினா கூட போதும். பட் நாங்கள் வந்துட்டு ஓவர் நைட்டு வந்துட்டு ஊற வச்சுருந்தோம். கோழி வந்து பார்த்திங்கன்னா சின்ன கோழியாக வாங்கினீங்கன்னா வேகிறதுக்கும் நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இதை அப்ளை பண்ணி ஊற வச்சிடலாம். நெக்ஸ்ட் டே புல்காக்கு ரெடி பண்ணலாம். இப்போ புல்கா ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸ்ட் தேவை. ஸோ ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு கால் கப் தண்ணியில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பேக்கிங் சோடா கலந்து விட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விட்டுருங்க. மைதா மாவு வந்துட்டு எடுத்திருக்கேன். இதுக்கு நல்லா சலிச்சு எடுத்துக்கிடலாம். ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் மைதா இருக்கும். ஸோ இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஈஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த ஈஸ்ட்டையும் போட்டுக்கிடலாம். நான் ஏன் ஈஸ்ட் இதில் ஆட் பண்ணன்றது ஃபைனலில் நீங்கள் பார்ப்பீங்க. கொஞ்சமாக மில்க் ஆட் பண்ணிக்கிறேங்க. இது எல்லாத்தையுமே ஒன்று சேர நல்லா பெரட்டி விடணும். இந்த மாவை நீங்கள் எவ்வளோ சாஃப்டாக பிசைறீங்களோ நம்மளுக்கு அவ்வளோ சாஃப்டான புல்கா கிடைக்கும். டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லாயிருக்கும். கொஞ்சமாக எண்ணெயும் இதில் ஆட் பண்ணிக்கிறேங்க. உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பிசையணும். ரொம்ப ஈஸி புல்கா செய்கிறது. ஸோ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்துட்டு நம்ம வந்து ஊற வச்சிடலாம். நான் வந்துட்டு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். பட் புல்கா வந்துட்டு அதோட டேஸ்ட்டுக்கு ரியலாக செய்யணும் இல்லையா? ஸோ அதனால தான் நம்ம ஈஸ்ட் ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம ஈஸ்ட் ஆட் பண்ணதாலே பார்த்திங்கன்னா நல்லா புஸ்ஸுன்னு நம்மளுக்கு வந்துடும். நம்ம ஆல்ரெடி ஊற வச்ச தந்தூரியை இந்த மாதிரி நூல் வச்சு அந்த காலை வந்து கட்டிக்கிடலாம். ஏன்னா அது நாலா பக்கமும் வந்துட்டு வேகணும் இல்லையா, அதுக்காக தான். ஃபஸ்ட்டு கோழியை வந்துட்டு நாங்கள் குக்கரில் ஒரு கீழே வந்துட்டு அடித்தட்டு மாதிரி எதாவது வச்சுக்கிடலாம். ஸோ இப்படி வச்சுட்டு இதுக்கு விசில் போடக்கூடாது, ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ். இன்னொரு பாத்திரத்தில் இட்லி பாத்திரம் இருக்கு இல்லையா, தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு மேலே தட்டு வச்சுட்டு நம்ம சிக்கன் வச்சிடலாம் ஃபார்ட்டி மினிட்ஸ். அதே மாதிரி ஓவன்லேயே ஒன் எயிட்டி டிகிரியில் ஃபார்ட்டி மினிட்ஸ் வச்சுருக்கேன். நம்ம குக்கரில் வச்சோம் இல்லையா, அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி பட்டர் தடவி சுட்டு எடுத்தோன்னா நம்ம tandoori ரெடி. மயோனஸ்க்கு வந்து ஆல்ரெடி பூண்டும் மிளகும் அரைச்சிட்டு நம்ம வச்சுருக்க முட்டை, ஸோ ஒயிட் அண்ட் எல்லோ ஒன்றா ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறலாம். இதையும் நல்லா வந்துட்டு நம்ம பிளெண்ட் பண்ணிக்கிறலாம். ஸோ நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சதையும் நம்ம எடுத்து இந்த மாதிரி சுட்டு எடுத்தாச்சு. ஸோ இந்த முட்டையோட இப்போ நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு மயோனஸ் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எண்ணெய் நம்ம ஊற்றிக்கிட்டால் மட்டும் போதும். இதுக்கு நான் வந்து ரெண்டு குழிக்கரண்டி வந்து ஊற்றிருக்கேன். ஒன் மினிட் கழித்து நம்ம பீட் பண்ணி பீட் பண்ணி எடுக்கணும். ஸோ அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த மயோனஸோட டெக்ஸ்சர் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம tandoori ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு, ஓவன்லேயும் ரெடி ஆகிடுச்சு, மயோனஸும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம புல்கா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒன் டைம் இதை நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இதே மாதிரி நீங்கள் ரொட்டேட் பண்ணணும். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிடலாம். சும்மா ப்ரெஸ் பண்ணி விட்டால் மட்டும் போதும். இந்த புல்காவில் தண்ணி மட்டும் நீங்கள் தடவிட்டு அப்படியே நீங்கள் மேலே மட்டும் வேக வச்சா போதும். பபுள்ஸ் வந்ததும் அந்த பின்னாடி சைடை நம்ம tandoori போட்டு எடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி சுட்டு எடுத்துட்டோன்னா நம்மளுடைய pulka with mayonnaise and tandoori ready ஆயிடுச்சு. இந்த டேஸ்டியான புல்கா தந்தூரியை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.